மிக அண்மையிலே தமிழரசு கட்சிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சிங்கள தீவிரவாதிகளால், பெரும் வழக்கறிஞர்களால் தமிழரசு கட்சியினுடைய யாப்பில் அவர்களுடைய அரசியல் அமைப்பு விதியில் சமஷ்டியை பற்றி பேசப்படுகிறது, சுயநிர்ணய உரிமையை பற்றி பேசப்படுகிறது, தன்னாட்சியை பற்றி பேசப்படுகிறது, வடக்கு கிழக்கு இழந்த தாயகத்தை பற்றி பேசப்படுகிறது, இறையாண்மையை பற்றி பேசப்படுகிறது. ஆனபடியால் தமிழரசு கட்சியை தடை செய்ய வேண்டும். அப்பொழுது செயலாளராக இருந்த மாவை சேனாதிராஜாவின் அரசியல் உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும். ஐந்து வழக்குகள் திரு தலைவராக இருந்த சம்பந்தன் அவர்களுக்கு எதிராக, ஏழு வழக்குகள் எனக்கு எதிராக, ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் இலங்கை உச்ச நீதிமன்றத்திலே நீங்கள் ஆட்சியை ஏற்படுத்தியதற்கு பிறகு நீதித்துறையின் சிந்தனையிலே ஒரு மாற்றம் இருப்பதாக அவதானிகள் அவதானிகள் சொல்லுகிறார்கள். ரெண்டு ஆண்டுகள் வாதாடப்பட்டன. அதனுடைய தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி இலங்கையிலே வழங்கப்படுகிறது. அந்த தீர்ப்பை என்ன சொல்லுகிறார்கள்? கனடா நாட்டிலே சமஷ்டி நீதிமன்றம் கியூபெக் மக்கள் அடக்கி ஒடுக்கப்படுவதற்கு எதிராக அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த நீதிமன்றம் சொன்ன வரிகளை அப்படியே இலங்கை நாட்டுடைய நீதிமன்றம் தமிழரசு கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று சொன்ன வழக்கிலே தீர்ப்பு சொல்லியது. அது என்ன? கியூபெக் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் உள்ளக சேர்ந்த உரிமை அதுதான் இங்கே இருக்கிறது. Internal right of self determination. அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அரசியல் அமைப்பிலே மாற்றங்களை செய்ய வேண்டும் கனடா நாடு. மறுபக்கத்தில் அவர்கள் சொன்னார்கள், அப்படி இல்லாதவிட்டால் வெளியேற சேர்ந்த உரிமை. இப்பொழுது ஐநாவுடைய ராஜேந்திரர்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு சொல்லுகிறார்கள் அல்லவா, ஐநா மனித பேரவை தீர்மானத்தை நீங்கள் இந்த நாட்டிலே நிறைவேற்றாது விட்டால் நாங்கள் வெளியிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று. அந்த தீர்ப்பிலே சமஸ்த நீதிமன்றம் சொன்னது, உள்ளக சேர்ந்த உரிமையில் கனடா நாட்டு கியூபெக் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அல்லது அவர்கள் வெளியிலே அந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு வேலை செய்வார்கள். அது வெளியே சேர்ந்த உரிமை, external right of determination, self determination. இந்த தீர்ப்பை தமிழரசு கட்சி நாடு நாட்டை பிளவுபடுத்துகின்ற கோட்பாட்டை போதிக்கவில்லை. அவர்களுடைய கோரிக்கைகள் உள்ள சேர்ந்த உரிமைக்கு உட்பட்டது.
என்று யார் சொல்லுகிறார்கள்? இந்த நாட்டிலே உச்ச நீதிமன்றத்திலே பிரதம நீதியரசர், அவரை ஒத்த ரெண்டு நீதியரசர்கள் இந்த நாட்டிலே முதல் முறை கனடா நாட்டினுடைய நீதிமன்ற தீர்ப்பை அப்படியே பார்த்து அந்த தீர்ப்பை எங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். நான் இப்பொழுது படித்த ஒஸ்லோ உடன்பாட்டு அடிப்படைகள் அதில் இருக்கிறதா இல்லையா? தமிழரசு கட்சியினால் முன்வைக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் முன்வைக்கப்பட்ட கோட்பாடுகள் என்ன? இன்றைக்கு வந்திருக்கின்ற இடைக்கால அறிக்கையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மிக அண்மையிலே, அவரை பற்றி இங்கே யாராவது தெரிந்தோ அல்லது அவருக்கு பின்னால் போகிறவர்களோ இருப்பதாக நான் நினைக்கவில்லை. தமிழ் மக்கள் பேரவை அவர்கள் எங்களிடத்திலே ஒரு கொள்கை அறிக்கையை தந்தார்கள். அதிலே என்ன சொல்லி இருக்கிறது? ஒன்றிட்ட இலங்கை நாட்டுக்குள். இடைக்கால அறிக்கையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏ கே ராஜியா என்றால் அரசியல் அமைப்பு ரீதியாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்டர்பிரிட்டேஷன், அது புலவுபடாதது, புழக்க முடியாதது என்று அதற்கு ஒரு வார்த்தை எழுதிவிட்டு பக்கத்திலே ஒரே சமமான அரசியல் அமைப்பு ரீதியான ஒருமித்த நாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றித்த என்பதற்கும் ஒருமித்த என்பதற்கும் நீங்கள் கருத்து என்னவாக கொள்வீர்கள்? ஒன்றித்த என்கின்ற அந்த தமிழ் சொல்லுக்கும் ஒருமித்த என்பதற்கும் இடையில் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது. பல அர்த்தம் ஒன்றுதான். அதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னார், தமிழ் மக்கள் பேரவையினுடைய அவர்களுடைய கொள்கைகளுக்கும் எங்களுக்கும் ஒற்றுமைதான் ஒற்றுமை இருக்கிறது என்று. எதற்காக எங்களை எதிர்க்கிறீர்கள்? இன்றைக்கு இடைக்கால அறிக்கை இந்த நாட்டுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்மானம் என்ற உறுதி தீர்வு திட்டம் அல்ல. இதை படித்தவர்கள் யாராவது மறக்க முடியுமா? அல்லது எங்கள் மக்கள் புரியவில்லையா?